அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் நீடாமங்கலம் PGR Rajaraman. இன்னைக்கு நம்மளுடைய ஒரு சின்ன செய்தி என்னன்னா, நம்மளோட தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் முரசொலி அண்ணன் அவர்களை பற்றின ஒரு சின்ன செய்தி. ஒரு மனிதாபிமானம் மிக்க நபர், இரக்க மனம் கொண்ட நபர். நித்யஸ்ரீங்கிற ஒரு மாணவி சமூக வலைத்தளங்களில் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பதிவு விடுறாங்க. தன்னுடைய தாயார் இறந்துட்டாங்க, எங்கள் அப்பாவுக்கு வந்து யானைக்கால், அந்த யானைக்காலோட போய் இரவு நேரங்களில் சமைச்சு இந்த நூறு நாள் வேலைவாய்ப்புலாம் போயிட்டு அந்த சம்பளத்தில் தான் எங்களுடைய குடும்பமே நடக்குது, நானும் என்னுடைய சகோதரர் இருக்கோம், படிப்புக்கு கஷ்டம், இரவு நேரங்களில் படிக்கிறது கஷ்டம், ஏன்னா எங்கள் வீட்டில் கரண்ட் கிடையாதுன்னு சொன்னாங்க. அந்த சமூக வலைத்தளங்களில் பார்த்துட்டு உடனடியாக பேராவூரணி பகுதியை சேர்ந்த சித்தக்காடு பகுதியில் நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் முரசொலி அவர்கள் நேரடியாக அவர் இல்லத்திற்கு சென்று அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் வழங்கி, அந்த கல்விக்கு என்ன ப தொகை தேவையோ அந்த பணத்தையும் வழங்கி உடனடியாக மின் இணைப்பு பெறுவதற்கு நான் ஏற்பாடு செய்கிறேன், மேற்படிப்பிற்கும் நானே அந்த செலவை ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னார். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அண்ணன்.